வணக்கம் முன்பு நேயர்களே, இது உங்களுக்கான தொலைக்காட்சி. பேசுறது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் கரு.கரு.கருப்பையா BSMS DSTRO. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா தைப்பூச முருகனின் சிறப்புகள். தைப்பூச முருகனின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். தைப்பூசம் முருகனுக்கு பொதுவாக எல்லா நாளுமே சிறப்பு தான். ஆனால் அப்படிப்பட்ட சிறப்புகளிலே மிகச் சிறப்பான மாதங்களில், அதாவது நட்சத்திரங்களில் தைப்பூசம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக வருது. அந்த தைப்பூச நன்னாளில் நம்ம முருகனை வழிபடுறது நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மொரீசியஸ் நாடுகளில் கூட கொண்டாடப்பட்டுட்டு வருது. நிறையா நல்லா கொண்டாடிட்டு வர்றாங்க, விடுமுறையெல்லாம் விட்டுக்கிட்டு வர்றாங்க. அந்த தைப்பூச தினத்தன்று தான் எல்லா முருகன் தலங்களிலும் முருகன் பெருமான் வீதி உலா வருகிறார். அந்த பௌர்ணமி தினத்தன்று முழு நிலவு சமயத்தில் பூச நட்சத்திரம் வரும்போது சிறப்பு வழிபாடுகள் செய்வதே தைப்பூசத்தின் முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. தைப்பூசத்தன்று முருகன் நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு சிறப்பு விழாவாக இன்று பழனியில் கொண்டாடப்படுகிறது. இன்றும் பழனியில் கொண்டாடிட்டு வராங்க. அடுத்து இரணியவர்மன் என்னும் மன்னன் சிதம்பரத்திற்கு வந்து நிறைய திருப்பணிகள் செய்தான். அவர் நடராஜ பெருமானை ஒரு தைப்பூச நாளில் தான் நேருக்கு நேர் சந்திக்கும் அந்த வாய்ப்பை பெற்றிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் நடராஜர் உமாதேவியுடன் ஆனந்த நடனம் ஆடி பக்தர்களுக்கு தைப்பூச தினத்தன்று தான் தரிசனம் கொடுத்துருக்காங்க. தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசமாகும். எனவே தைப்பூச தினத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். தைப்பூசத்தன்று பழனிக்கு காவடி எடுத்து வரும் பக்தர்கள் வழிநடுக முருகனை நினைத்து பாடியபடி வருவதை வழக்கத்தில் வைத்திருக்கின்றனர். அந்த பாடல்களுக்கு காவடி சிந்து என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் அருள் பெற இருக்கும் விரதங்களில் தைப்பூச விரதமே முதன்மையாக கருதப்படுகிறது. அந்த தைப்பூச தினத்தன்று குழந்தைகளுக்கு காது குத்துவது, கல்வி கற்க தொடங்குதல், கிரகப்பிரவேசம் செய்வது சிறப்பானதாக கருதப்படுகின்றது. குறிப்பாக தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய என்று பழமொழி கூட சொல்லப்படுது. அந்த தைப்பூச தினத்தன்று சிவாலயங்களில் வழிபாடு செய்வதால் கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும், பிரியாத வரத்தை பெறலாம். தைப்பூச முருகனுக்கு செய்யும் சிறப்பு விழாவாகும். அன்றுதான் முருகன் வள்ளியை மனம் புரிந்து கொண்டார். முருகன் வள்ளியை மனம் புரிந்து கொண்ட நாள் இந்த தைப்பூச தினம் தான். அடுத்து சூரனை அழிக்க பார்வதி தன் சக்தி ஆற்றல் அனைத்தையும் திரட்டி ஒன்று சேர்த்து வேலாக மாற்றி அந்த சக்தி வேலை முருகனுக்கு அளித்த நாள் தைப்பூசம். இவ்வேல் பிரம்ம வித்யா சுரூபமானது. தைப்பூச நன்னாளில் தான் உலகில் முதன் முதலில் நீரும் அதிலிருந்து உலகும் உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. தைப்பூச நன்னாளில் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் தன் தங்கை சமயபுரத்தம்மனுக்கு சீர்வரிசைகள் கொடுப்பார்.
இதை எட்டி சமயபுரத்தில் 10 நாட்கள் திருவிழாவும் அம்மன் புறப்பாடும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தைப்பூசத்தன்று பழனி முருகன் அபிஷேக ஆராதனைகள் தரிசிப்பதால் நம்முடைய சகல பாவங்களும் தீரும். மேலும் இந்த நன்னாளில் சுப காரியங்கள் செய்தால் தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கக்கூடியதாக கருதப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா தைப்பூசத்தன்று சூரியனின் 7ஆம் பார்வை சந்திரனின் வீடான கடகத்திலும், சந்திரனின் 7ஆம் பார்வை சூரியனின் மகர வீட்டில் விழுகிறது. இது மிகவும் உயர்ந்த நிலையாகும். சூரியனால் ஆத்ம பலமும் சந்திரனால் மனோபலமும் கிடைக்கின்றது. அடுத்து முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் புரிந்ததால் ஊடல் கொண்ட தெய்வானை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமோந்திர தைப்பூச நன்னாளில் தான் காட்சியளித்ததாகும். தமிழகத்தை போலவே மலேசியாவிலும் தைப்பூச திருவிழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அன்று பத்துமலை முருகன் வெள்ளி ரதத்தில் கோலாகலமாக பவனி வருவார். உலக நாடுகளில் தைப்பூசத்திற்காக அரசு விடுமுறை கூட விடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மலேசியாவில் விடப்படுவது மலேசியாவில் மட்டுமே. அந்த தைப்பூசத்தன்று அரசு விடுமுறை விடுவது மலேசியாவில் நடக்கிறது. அடுத்து விராலிமலை முருகன் ஆலயத்தில் தை மாத பிரம்மோற்சவத்தில் வள்ளி தெய்வானை சமோந்திர சுப்பிரமணியர் மயில் மேல் காட்சி தருவார். தைப்பூசத்தன்று இங்கு தேரோட்டம் நடைபெறுகின்றது. தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு திருநீறு உத்ராட்சம் அணிந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். தேவாரம், திருவாசகம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். உணவு உண்ணாமல் 3 வேளைகளும் பால் பழம் சாப்பிடலாம். மாலையில் கோவிலுக்கு சென்று சிவபூஜையில் பங்கேற்று சிவனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சிறப்புகள் இருக்குது. அப்போ வந்து இந்த தைப்பூச நன்னாளில் வந்து நம்ம வந்து இந்த முருகனை வந்து குறிப்பாக வந்து எந்த நேரம் வழிபடலாம்னு பார்த்தோம்னா வரக்கூடிய இந்த 25/1/2024 தைப்பூசம் வருது. அன்றைக்கி வந்து காலையில் 9:20 மணி முதல் 10:30 மணி வரை அந்த நேரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அன்றைக்கி நம்ம வழிபட்டு வரலாம். அந்த நேரத்தில் நம்ம வழிபடலாம். சாயந்தரத்தில் கோயிலுக்கு காலையில் வேலைக்கு போயிட்டு வர்றவங்க சாயந்தரம் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் மாலை 6:15 மணி முதல் 7:30 மணி வரை வந்து நம்ம வழிபட்டு வரலாம். அன்றைக்கி வந்து பூச நட்சத்திரம் வருது, பௌர்ணமியோடு கலந்து வருது. அதான் மிகச் சிறப்பானது தைப்பூசம். நிறைய சிறப்புகள் நம்ம சொல்லியிருக்கோம், இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. குறிப்பாக வந்து சூரனை அழிக்க பராசக்தி தன் ஆற்றல் முழுவதையும் ஒன்று திரட்டி வேல் ஒன்றை உருவாக்கி அதை முருகனிடம் கொடுத்த நாள் தைப்பூச நாள் தான். இந்த வேல் தான் சக்தி வேல். இந்த பிரம்ம வித்யா சுரூபமானது. இதை முருகனின் தங்கை எனவும் கூறுவார்கள். எல்லா முருகன் ஆலயங்களிலும் தைப்பூச விழா சிறப்பாக நடைபெறும். இருந்தாலும் பழனியில் நடைபெறும் சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் கண்டு வழிபட்டால் நம் பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும். தைப்பூச நாளில் சுபகாரியங்கள் செய்தால் தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். பூசத்தன்று விரதம் இருக்க வேண்டும். பழைய உணவுகள் உண்ணக்கூடாது. பூசத்தன்று பூனை கூட பழையதை உண்ணாது என்பது பழமொழியாக கருதப்படுகிறது. அடுத்து சனி பகவான் தொடாத கடவுள் முருகனே. சனீஸ்வரர் ஆதிக்க நட்சத்திரமான பூசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவ்விழா எடுக்கிறார்கள்.
வேல்வகுப்பு என்ற பாடலையும் தைப்பூசத்தன்று பஜனை பாடலாக வள்ளிமலையில் பக்தர்கள் பாடுகின்றனர். எக்கச்சக்கமான சிறப்புகள். இப்படிப்பட்ட இந்த தைப்பூச நாளில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் தலங்களுக்கு சென்று வழிபட்டு முருகனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாருங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர், ஆன்லைன் ஜோதிடர், சொற்பொழிவாளர், தோல் மற்றும் மனநல சிறப்பு மருத்துவர் டாக்டர் கரு.கரு.கருப்பையா BSMS டிஎஸ்ட்ரோ. நம்ம யூடியூப் சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன். வாட்ஸ்அப் நம்பர், மொபைல் நம்பர் ரெண்டும் ஒன்று தான். அதில் உங்களுடைய சுயஜாதத்தை அனுப்பி பார்க்குறாங்களும் பார்த்துக்கலாம். 9791295433, 9791295433. இதில் உங்களுக்கு சுயஜாதத்தை அனுப்பிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு சுயஜாதத்தை அனுப்பிட்டு கூகுள் பே, ஃபோன்பே மூலமாக பணம் அனுப்பிட்டு கேட்டுக்கிறாங்களும் கேட்டுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.